அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் சிக்கி தவிக்கிறது, கஷ்டப்படுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையால் தான். இந்த கடன் பிரச்சனை நீங்கி நிம்மதியாக வாழ முடியாதா, எல்லாரும் மாதிரியும் நம்மளும் சந்தோஷமாக இருக்க முடியாதான்னு ஏங்கி தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக நம்முடைய சேனல்ல நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்து ரெண்டு மூன்று வீடியோக்களாவது கடன் பிரச்சனை தீர்வதற்காக வந்து போட்டுருவேன். ஏன்னா ஒன்று உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படலை அப்படிங்கும்போது கூட இன்னொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடைய முடியும் இல்லையா? அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. அதுவும் இந்த முறை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன சிறப்பு அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, வைகாசி மாதம் எட்டாம் தேதி. இதில் வரக்கூடிய ரெண்டு மற்றும் ஒன்றுன்னு ஆட் பண்ணிங்கன்னா மூன்றுன்னு கிடைக்கும். இந்த மூன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. மேலும் தமிழ் தேதி வைகாசி எட்டுன்னு வருது. இந்த எட்டு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆதிக்கத்திற்கு உரிய எண்ணாக கருதப்படுது. நம்முடைய வாழ்க்கையில கர்ம வினைகளை எல்லாம் நீக்கணும் அப்படின்னாவே கடன் பிரச்சனை வந்து குறைய தொடங்கும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கர்ம வினைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அவருக்குரிய எண்ணில் இந்த செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதும் சிறப்புக்குரியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்ன அப்படின்னா நாளைக்கு நமக்கு காலையில் ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் வந்து தொடங்குது. இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக வந்து கருதப்படுது. கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு எப்படி முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோமோ அதே அளவுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது முக்கியம். அதுவும் அவருக்குரிய நட்சத்திரம் வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ சொல்லுங்க, இது ஒரு அபூர்வமான அதிசக்தி வாய்ந்த நாள் தானே. இப்போ இந்த நாளில் பூஜை அறையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் நம்முடைய பழைய வீடியோக்களை பார்த்து நீங்கள் செய்யலாம். நிறைய வந்து இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் தேர்வு செஞ்சு செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது இல்லையா, நிறைய சிறப்பு இருக்குது இல்லையா. அதனால எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாமல் ஒரு மெத்தடு சொன்னோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஈஸியாக செய்ய முடியும். அதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து நான் சொல்கிறேன். இது செய்யறதுக்கு நீங்கள் பூஜை செய்யணுன்ட்டு அவசியம் கிடையாது, விரதம் இருக்கணுன்ட்டு அவசியமும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம்.
பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குதுனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக நீங்கள் ஊரில் இருக்கிறீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த மெத்தடை இன்றைக்கி வந்து உங்களைய செய்ய சொல்கிறேன். சரி, இது என்ன மெத்தடு, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்து வீட்லேயும் பிரியாணி இலை இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் நான் பேப்பரையும் வந்து ஒரு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருக்கிறேன். அடுத்து சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறமாக கருதப்படுது. அதனால் இதை எடுத்துக்கலாம். மேலும் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த நிறத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் போன வார வீடியோவில் கூட சிவப்பு நிறத்திரையை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதை கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செஞ்சால் நல்ல ரிசல்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்யும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கிடைக்கும். செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் தான் வரும். அப்படி இந்த ஓரை நேரமெல்லாம் எங்களால் பார்த்து பண்ண முடியாது, மறந்துடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை முழுமையுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. எந்த திசையை பார்த்து வேணாலும் உட்காந்துக்கலாம். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரையும் அமௌண்ட்டையும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எழுதி வச்சுக்கோங்க. அது பேங்காக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயா இருக்கலாம். யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி அவங்களுடைய பெயரையும் அந்த வாங்கின அமௌண்ட்டையும் வந்து எழுதுங்க. இந்த இடத்துல கடன் அப்படிங்கிறது வீட்டு கடன் அந்த மாதிரியும் வாங்கியிருக்கலாம், இல்லை நகை அடமானம் வச்சு பணம் வாங்குவாங்கல்ல அந்த மாதிரியும் வாங்கியிருக்கலாம். எது வந்தாலும் அதை வந்து நீங்கள் கடன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே கேன்சல் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. சிஏஎன் சிஇஎல் கேன்சல் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இது மாதிரி ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் அவங்களுடைய பெயர்களை எல்லாம் எழுதி அந்த அமௌண்ட்டையும் எழுதி கேன்சல் அப்படின்னு வந்து எழுதுங்க. எத்தனை பேர்த்துட்டு வாங்கியிருந்தாலும் சரி தனித்தனியாக அவங்க பேர் எழுதுங்க, தனித்தனியாக அமௌண்ட்டை எழுதுங்க, கீழே கேன்சல்னு ஒவ்வொருத்தங்க கிட்ட வாங்கின கடனுக்கு கீழேயும் வந்து எழுதுங்க. கண்டிப்பாக வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். இது எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறையும் சொல்லுங்கள். அடுத்ததாக இப்போ நான் சொல்லக்கூடியதை ஒன்பது முறை வந்து நீங்கள் எழுதுங்க, ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு தான். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். திரும்பவும் இன்றைக்கி ஏன் சொல்கிறேன்னா இன்றைக்கி இதை பயன்படுத்தும் போது இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். இப்போ நான் ஸ்க்ரீனில் எப்படி காட்டணும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இதைய எழுதிக்கோங்க. நான் சொல்கிற மாதிரியே வந்துட்டு சொல்லிக்கோங்க. மூவ் ஆன் ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க, கிளியர் ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க, டுகெதர் ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க, ஷட்.
Move on clear together shut, move on clear together shut. இதை வந்து நீங்கள் ஒன்பது முறை வந்து எழுதுங்க, ஒன்பது முறை வந்து சொல்லுங்க. ஒன்பது அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணா இருக்கிறதுனால அந்த இடத்துல நாம் இவ்வளவு முறை சொல்கிறது எழுதுறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ அதன் பிறகு இந்த பேப்பரை உங்களுடைய கையில் வந்து வச்சுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நிம்மதியாக வாழ்கிற மாதிரி நீங்கள் ஒரு கற்பனையை வந்து கொண்டு வந்துக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்களுடைய கடனையெல்லாம் அடைச்சிட்ட மாதிரி வந்து நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலையை வந்து கொடுக்கும். அதன் பிறகு இந்த பேப்பரை மடித்து உங்களுடைய தலகாணி உறை இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் கூட வச்சுக்கோங்க. ஒரு ஒன்பது நாள் இது உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் பில்லோ கடியிலையோ இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது ஒன்பது நாள் கழித்து இந்த பேப்பரை நீங்கள் விளக்குலேயோ இல்லை மெழுகுவர்த்தியிலையோ காட்டி இதனுடைய சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதி விடும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இப்போ இந்த பேப்பர் பயன்படுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் பிரியாணி இலையை பயன்படுத்தும் போதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். பிரியாணி இலையில ஒன்பது முறை நமக்கு எழுதுவது அப்படிங்கிறது கொஞ்சம் இடம் வந்து பத்தாது. நீங்கள் ஒரு முறை மட்டும் இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது மூவ் ஆன் கிளியர் டுகெதர் ஷட்டுன்னு சொன்னேன் இல்லையா, இதை மட்டும் நீங்கள் பிரியாணி இலையில வந்து எழுதிக்கலாம். தூங்கும்போது இப்போ உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் தலகாணி கடியில் வந்து வச்சுக்கலாம். இதே அடுத்தவங்க வீட்டில் இருக்கும்போது ரெண்டு நாள் நம்ம அவங்க வீட்டில் இருப்போம், மூணாவது நாள் வேறவங்க வீட்டுக்கு நம்ம கெஸ்ட்டாக போக வேண்டிய வாய்ப்பு வரும் இல்லையா. அதனால தான் வந்து இதை நான் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்க சொல்கிறேன். உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இது ஒன்பது நாள் உங்கள் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்பது நாள் கழித்த பிறகு இதை வந்து நீங்கள் எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதிடுங்க. எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த முறையை நாளைக்கு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இது தவிர எப்போவெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போவெல்லாம் நான் சொன்ன அந்த கடன் பேரை சொல்லி கேன்சலுங்கிற வேர்டையும் இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டையும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க. சீக்கிரமாகவே உங்கள் கடன் அடைப்பதற்கான வழிவகை வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.